Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ajith குமாருடைய அந்த கொலை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு உடனடியாக நான் சிபிஐக்கு மாத்திடுறோம், எங்க மேல உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது, விசாரணையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை, சிபிஐக்கு நாங்கள் மாத்திட்டோம், ஒன்றிய அரசின் கீழ் ஒத்து மாத்திட்டோம்னு சொல்றாங்க. அப்போ அதன் அடிப்படையில் இனி விசாரணை சிபிஐ தான் அது போக போகுது, அவங்க தான் இனிமேல் விசாரிக்கணும். இந்த நிலையில் இந்த நிகிதா என்பவர் குறித்து தொடர்ச்சியான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவுது. அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மைன்னு நம்மளால கணிக்க முடியல. அவர் வந்து பல அவர் வந்து ஒரு பாட்னி ப்ரொஃபஸருங்கிறாங்க, ஹெச்ஓடிங்கிறாங்க, பாட்னி ஹெச்ஓடியோ ஏதோ ஒன்று திண்டுக்கல் கல்லூரியில் சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு பேராசிரியர் பணி வாங்கி தருவதாக சொல்லி பண மோசடி செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் அவர் மீது எஃப்ஐஆர் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. இதுக்கிடையில் ஒரு பாஜக ஆதரவு ஒரு சாதி கட்சி தலைவர் என்னை முதல் கல் திருமணம் பண்ணிக்கிட்டது அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர் ஒரு பிஜேபி ஆதரவாளர், அவர் ஒரு சாதிய சங்க மதுரை பக்கம் இருக்கிறவர். அவர் வந்து உங்க ஃப்ராடு, என்னைய தான் முத முத ஏமாத்துனாங்கிற மாதிரி அப்படி ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் நிகிதா யார்? நிகிதாங்கிற இவர் சொல்லியா தனிப்படையை வர வச்சு அடிச்சு கொல்ற அளவுக்கு நிகிதா செல்வாக்கு மிக்கவரா? ஒரு நகை திருட்டுன்னு சொன்னதுக்கு இந்த அளவுக்கு அடிச்சு இது பண்ணுவாங்களா? இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா? அரசு அதிகாரி யாரோ சென்னையிலேருந்து சொன்னதா சொல்றாங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிங்கிறாங்க, இல்லை டெல்லியிலிருந்து அழுத்தம்ங்கிறாங்க. நிகிதா வந்து அவ்வளோ பெரிய செல்வாக்கானவரா? ஏன் இப்படி நடந்ததுங்கிற அந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அதை?
இல்ல, இது துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். நிச்சயமாக அது வந்து நான் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு ஹியூமன் கான்சியன்ஸ்க்கு ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. ஆஹ் ஆனா இப்போ நீங்க போலீஸ்காரர்கிட்ட பேசிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஏங்க பிரியாணி வாங்கி கொடுத்தெல்லாம் யாரும் உண்மையை வந்து கக்க வைக்க முடியாது, சாப்பாடு வந்து கம்ப்ளீட்டா வயிறு நிறைஞ்ச அப்புறம் அவனை உட்காந்து ஏன்பா தம்பி ஆஹ் நீ தான் எடுத்தியா அப்படின்னு கேட்டா யாரும் சொல்ல போறது இல்லை, அப்ப ரெண்டு அடி ரெண்டு தட்டு தட்டினா தான் இதெல்லாம் வெளியே வரும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து அவங்க கொடுப்பாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இது அடிக்கிறது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்ற அந்த விஷயம் வந்து தெளிவாக வந்து எல்லா இடத்துலையும் ரெக்கார்ட் ஆன விஷயம். இதுலதான் இப்ப இந்த ரெண்டு பேரலல் விஷயங்களுக்கு நடுவில் தான் இப்ப வந்து police வந்து தத்தளித்து கொண்டிருக்கிறது. இப்ப சிவகங்கையில் இருக்கின்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அந்த ஒரு police ஸ்டேஷன் நடந்த விஷயம்னால இப்ப அங்க இருக்கின்ற போலீஸ்காரர்கள் எல்லாம் இப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க, அடப்பா அவன் ஏதாச்சும் நாம எவனாச்சும் கை வச்சா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம இருக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து இப்ப உருவாக்கப்படுகிறது. அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கிறது. அப்ப போலீஸுக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும்போது one of the close ranks, அதாவது யாரும் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டாங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நீங்க ஹிந்து பத்திரிகையில் நேற்று வந்து அந்த இது பார்த்திருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியாவில எங்க கஸ்டோடியல் டெத்துக்கு நடந்தாலும் கூட எங்கேயுமே வந்து கன்விக்ஷன் கிடையாதுங்கிறது தான். அதுல ஏறத்தாழ எழுநூறு கேஸோ எண்ணூறு எட்நூறு கேஸோ சொல்றாங்க யூபியில மட்டும். அதெல்லாம் ஒண்ணுமே ஒரு இதுவும் கிடையாது. தமிழ்நாட்டிலையும் I think third largest தமிழ்நாட்டிலையும் நினைக்கிறேன். அந்த தேர்ட் லார்ஜஸ்ட்ல வந்து ஏதோ ஒரு நாற்பத்தேழு கேஸ்ல மட்டும்தான் அது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கே போயிருக்குன்ற இருக்கிறது. அதாவது ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ற ஸ்டேஜுக்கே போயிருக்குன்னு இருக்கிறது. அப்போ போலீஸ்க்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்கிறது, அடிக்காமல் உண்மையை வர வைக்க முடியாது, அடிச்சா பிரச்சனை ஆகுது. இனி இப்ப நான் எப்படி தான் police பண்றதுங்கிற விஷயம் இருக்குது. நிச்சயமாக H O P F head of police force வந்து விளக்க வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்கிறது. ஹெட் ஆஃப் police வந்து எப்படி இதை வந்து அணுகிறதுங்கிறது நீங்க வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் இல்லையா? எல்லாம் கம்ப்யூட்டர் ஆஃபீஸர் இருக்காங்க, எல்லா தட்டத்துல மட்டத்திலையும் இருக்காங்க. அப்கோர்ஸ் பப்ளிசிட்டிக்காக சோசியல் மீடியால மட்டும் இருக்கின்ற அதிகாரிகளும் இருக்காங்க. நல்ல வேளை டிஜிபி வந்து ஒரு சர்க்குலரை போட்டு ஆஹ் அந்த ஆக்டர்ஸை வந்து இதுல இருந்து நீக்கியிருக்காங்க. அதாவது சோசியல் மீடியா வந்து இப்போதைக்கு அதாவது ஒரு வேலையை கொடுத்தா வேலையை ஒழுங்கா பண்ண வேண்டியதாங்க. சோசியல் மீடியால ஆக்டிங் என்ன கேட்குது? இதுல இது அடுத்த ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் பெரிய சோசியல் மீடியா டீம்ஸை வைத்துக்கொண்டு, யாரு அரசாங்க செலவுல தான் டிஸ்கிரிப்ஷன் டிஃபென்ஸ் வைத்துக்கொண்டு எங்க போனாலும் ஒரு பெரிய ஒரு டீமே போயிட்டு அது சோசியல் மீடியால நாங்க என்ன பண்ணாலும் சோசியல் மீடியால இருக்கணும், நாங்க வந்து ஹீரோஸ் என்பது வந்து இந்த சோசியல் மீடியால வந்து, அதாவது இந்த ஹீரோ நடை, அதாவது கீழே இருந்து அப்படியே மேல ஷார்ட் எடுக்கிற மாதிரி, மூஞ்சினுடைய ஷார்ட் எடுக்கிற மாதிரி, கால் தனியா அப்படியே ஆஹ் ஆமா, ஏய் எப்பா லூசுகளா நீங்க?
ரஜினி ரஜினி படம் ரஜினி படம் ஓப்பனிங் மாதிரி, ரஜினி படத்தோட ஓப்பனிங் மாதிரி.
ஒரு வேலையை பண்ண சொன்னா அதுக்கு வேலையை பண்ண சொல்லி ஃபீல்டுக்கு அனுப்பிச்சா நீங்க வந்து என்ன ஆக்டிங் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க? சோசியல் மீடியால போட வேண்டிய விஷயம் தான். ஏனென்றால் அரசாங்கம் செய்கின்ற விஷயங்கள் வந்து மக்களுக்கு போய் சேர வேண்டும். நிச்சயமா அது தன்னே முதன்படுத்தி கொண்டு ஃப்ரேமுக்கு ஃப்ரேமுக்கு ஏதோ ரஜினி படம் மாதிரி எல்லா ஃப்ரேமையும் நான் இருக்க வேண்டும் என்ற அந்த கருத்தோடு அணுகின்ற விஷயம் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது இது வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்களும் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களும் கவனிக்க வேண்டும். இதே மாதிரி எனக்கு அது சீஃப் செக்ரட்டரி ஒரு மெசேஜ் போட வேண்டும். அதாவது ஆஹ் நிச்சயமாக ஒரு இனாகரேஷன் நடந்தால் அதை பத்தி நீங்க கலெக்டர்ஸ் வந்து அந்தந்த கலெக்டர்ஸ், அது கீழே இருக்கிற நபர்கள், டெப்டி கலெக்டர்ஸ் எல்லாரும் வந்து சமூக வலைதளங்கள் போட வேண்டும். ஏன்னா மக்களுக்கு போய் சேரக்கூடிய அந்த வாய்ப்பு கிடையாது. அவ்வளவு அந்த அளவுக்கு ஃபிராக்மெண்ட் ஆயிடுச்சு மீடியா. பட் எதை அந்த ஒரு வரையறை வந்து நிச்சயமாக கைட்லைன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டும், சீஃப் செக்ரட்டரி கொடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து இப்போ ஒரு கேஸுக்கு வந்து இந்த ஒரு பெரிய ஒரு அழுத்தம் வந்தால்தான் இந்த கேஸ்ல வந்து ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு வரும், police ஆக்ட் பண்ணும் என்ற அந்த நம்பிக்கை வந்து இன்னைக்கு மக்களுக்கு வந்திருக்கு. நம்பிக்கை என்ன, அதாவது அழுத்தம் கொடுக்கவில்லை, அழுத்தம் கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் வந்து இப்ப ஒண்ணுமே செய்ய மாட்டார்கள், அப்படியே கிடப்புல போட்டுருவாங்க என்ற ஒரு நிலைக்கு வந்து இன்னைக்கு police தள்ளப்படக்கூடிய அந்த காரணம் என்னவென்றால் வேற ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பணிகள் அதிகமா இருக்கிறது ஃபீல்ட்ல வந்து. அது கலெக்டர்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பாக்கி இருக்கின்ற எந்த ஒரு நபரானாலும் சரி, அழுத்தம் வரவில்லை என்றால், குறிப்பாக சென்னையிலிருந்து அழுத்தம் வரவில்லை என்றால் ஒரு வேலையும் நடக்காது என்று. அப்போ அதற்காக ஒருவேளை இந்த நிகிதா ஆனாலும் சரி, பாக்கி ஆனாலும் சரி, எங்காச்சும் இருந்து அழுத்தங்கள் கொடுத்திருக்கலாம். இப்போ ஏதோ எதேச்சியாக நாம் வந்து ஏதாச்சும் யாருக்காச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தோம்னா, ஒரு பத்திரிகையாளர் நிலையில ஆனாலும் சரி, இல்லை என்றால் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஆனாலும் சரி, ஹெல்ப் பண்ணியிருந்தா இந்த மாதிரி கூப்பிட்டு இந்த மாதிரி சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டா அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்ல போறாரு. இதுல கூப்பிட்டு சொல்வது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலர் கூறுகிறார் இந்த ஏடிஜிபியை கூப்பிட்டு சொன்னாங்க, லாண்ட் ஆர்டர் கூப்பிட்டு சொன்னாங்க, டிஜிபியை கூப்பிட்டு சொன்னாங்க, இப்படி எல்லாம் கிடையாதுங்க. உங்க பேட்ச்மேட்டை தான் நீங்க கூப்பிட்டு சொல்லுவீங்க மேக்சிமம்.
ம் ம்
இதை மட்டும் நம்ம ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு ஏடிஜிபியோ டிஜிபியோன்னு பாத்தீங்கன்னா அது வந்து எயிட்டி நைன் நைன்டி, இப்போ I think Davson வந்து நைன்டி சிக்ஸோ நைன்டி ஃபைவ் அந்த மாதிரி ஏதோ பேட்ச் அது ரொம்ப சீனியர் பேட்ச்.
ம்
அந்த பேட்ச் கூட நீங்க இன்டராக்ட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அங்க போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபீல்ட்ல இருக்கிற ஆஃபீஸர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வந்த ஆளுங்க தான் இன்னைக்கு வந்து ஃபீல்ட்ல இருக்காங்க. அந்த பேட்ச் இப்போ ஒரு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டாங்க என்ற அந்த சார்ஜ் இருக்குது நிச்சயமாக. அவங்க வந்து சென்ட்ரல் சர்வீஸ்ல இருக்கிற நபர் என்றும் ஒரு சார்ஜ் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து ஒன்றோ தன்னை பேட்ச்மேட்டோட கூப்பிடுவாங்க. இல்லை என்றால் அந்த அருகில் இருக்கின்ற யாராச்சும் தெரிகின்ற யாரைப்பா டிஎஸ்பி தெரியுமாப்பா, இவர் தெரியுமாப்பா, அவர் தெரியுமான்னு கேட்டு அவ அவர்கிட்ட அவங்க ஆபீஸ்லயே யாரையும் தெரியும் தன்னை தெரிஞ்ச நபர்கள் இருப்பார்கள், அவர்கிட்ட பேசி ஒரு அழுத்தம் கொடுப்பார்கள். அந்த அழுத்தம் கொடுக்கும்போது அந்த டிஎஸ்பி என்ன சொல்லுவாருன்னா, வேற ஒரு அவங்களுக்கும் ஒரு ரிட்டர்ன் ஃபேவர் இருக்குது இதுல. அதாவது இவங்க வந்து சரி மத்திய சர்வீஸ்ல இருக்காங்க, நாளைக்கு வந்து நமக்கு வேற ஏதாச்சும் ஒரு பர்சனல் ஹெல்ப் வேணும்னா, இல்லை என்றால் நமக்கு கெரியர்ல ஒரு ஹெல்ப் வேணும்னா நிச்சயமாக அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் வந்து இவங்க வந்து சே டப்புன்னு முடிப்பா, இவனாத்தான் இருக்கும் அவனாத்தான் இருக்கணும்.
ம் ம் ம்
இப்போ இது ஏன் இந்த கோவில் காவலாளி மேல அந்த பிரச்சனை அப்படி திரும்புதுன்னு பாத்தீங்கன்னா, அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்னா காவலாளிக்கு தெரியாம எப்படிங்க நடக்கும்? பூசாரிக்கு தெரியாம நடக்காது, காவலாளிக்கு தெரியாம நடக்காது.
ம் ம்
அங்க காவலர் யார் இருக்காரோ அவருக்கு தெரியாம நடக்காது.
ம்
அந்த ஒரு அடிப்படையில் தான் அவர் வந்து பிக்கப் பண்றாங்க. பிக்கப் பண்ணி இப்ப அந்த வீடியோ எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. அந்த ஒரு சின்ன ஒரு கீஹோல்ல இருந்து எடுத்திருக்கிற அந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு உண்மை எனக்கு தெரியாது. அது இவரா இவராதான் என்றும் தெரியாது. பட் பல இடங்கள்ல வந்திருக்கிறது, இன்க்ளூடிங் ஹிந்து கூட தன்னுடைய இன்ஸ்டா பதிவுல போட்டிருக்காங்க போல போல தெரியுது. அவர்களும் ஆனா வந்து இதுதான் அந்த வீடியோ என்றெல்லாம் குறிப்பிடவில்லை. பட் இருந்தாலும் அந்த அடிக்கிற வீடியோ வந்து நாம் பார்த்துக்கொண்டு பார்ப்போம், அனைவரும் பார்த்தோம், வைரலான வீடியோவா இருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு அடிக்க வேண்டும் என்றால் அதுல வேற ஏதாச்சும் எலமெண்ட் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்பதான் நான் நினைச்சேன், சரி ஒரு தாழ்த்தப்பட்டவரா இருப்பாரோ அதனாலதான் இந்த மாதிரி வருதுன்னு பார்த்தா அப்படி கிடையாது.
ம் ம்
ஏன்னா ஹரிநாடார் அங்க போய் உட்காந்துருக்காரு.
அப்படி இல்லை. ஆமா ஆமா.
அதாவது உலகத்திலேயே இருக்கின்ற மாபெரும் யோகியன் அங்க போய் உட்கார்ந்துருக்காரு. அதுல ஒரு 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 ஜாதி இஷ்யூ அங்க கொண்டு வர்றாங்க பாருங்க. ஹரிநாடாரை கொண்டு அங்க உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியல. ஒண்ணு.
இல்ல ஹரிநாடார் இல்ல இல்ல நாடார் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் போனாருன்னே வச்சுக்குவோமே.
ரெண்டாவது, யார் அங்க உட்கார வைக்கிறது?
ஹரிநாடார் வந்து அவர் அவரை வந்து எது இதுல வந்து ஒரு முக்கியமான நபர் மாதிரி இந்த வழக்கு விசாரணையின் எல்லா புகைப்படங்களையும் அவருடைய முகம் நிக்குதே. ஹரிநாடாருக்கு ஹரிநாடாரை கவர்மெண்டே முக்கியத்துவப்படுத்துறாங்களா? இது என்ன, எதுக்கு ஹரிநாடாரை போய் இவ்வளவு தூரம் நீங்க இது பண்றாங்க?
அதான் இது இது வந்து திமுகக்குள்ள உள்ள இருக்கின்ற அரசியலினுடைய விளைவாக நடக்கின்ற பிரச்சனையாக தான் நான் காண்கிறேன். ஹரிநாடார் வந்து ஆலங்குளத்தில் நிக்கிறதுனாலதான் பூங்கோதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல தோத்து போறாங்க. ஹரிநாடார் முப்பத்தையாயிரம் ஓட்டு எடுக்கிறாரு, இவங்க வந்து இருநூத்தி லட்சம் ஓட்டுக்கு வந்து தோத்து போறாங்க.
ம்.
அதன் பிறகு ஹரிநாடாருக்கு மேல பல வழக்குகள் இருக்கு கேரளான்னு சொல்லிட்டு இவர் வந்து கேரளா இருக்கிற police அரெஸ்ட் பண்ணி போயிட்டு அங்க வந்து ஜெயில வைக்கிறாங்க. அந்த நபரை மறுபடியும் கொண்டு வந்து இங்க முக்கியஸ்தரா வந்து உட்கார வைக்க வேண்டிய நான் எனக்கு அதை அவரை ஏன் அந்த ஏரியாக்குள்ள விடுறீங்கன்னு கேட்கிறேன். ஒரு ஒரு நாடார் சமூகத்தை வந்து மறுபடியும் வந்து அவர் ஒரு ஒருங்கிணைத்து அங்க ஒரு கலவரம் வெடிக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் நிறுத்த வேண்டிய அவசியம் வேணும்னு கேட்கிறேன் சிவகங்கையில. அப்போ ஒரு கேஸ்ட் லீடர், ஒரு மத தலைவர் வந்து இல்லை என்றால் ஒரு ஜாதி தலைவர் வந்து ஒரு வந்து அங்க வந்து உட்கார்ந்தாருன்னா நிச்சயமாக அந்த கேஸ்ட் போலரைசேஷன் நடக்குமா நடக்காதா? அடுத்து வே வேண்டாத ஒரு பிரச்சனைக்கு அங்க வந்து ஒரு அடிக்கல் நாட்டுகிற நாட்டுகிறாரா நாட்டம் இல்லையா? அப்போ ஒரு ஒரு சிவகங்கையில் இருக்கிற எஸ்பியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவரை வந்து கம்பல்சரி வெயிட்ல வச்சு இன்னொரு எஸ்பிக்கு அந்த சார்ஜ் கொடுத்து இவ்வளவு பண்ணதுக்கு பிறகு ஒரு ஜாதி தலைவரை வந்து அங்க கொண்டே உட்கார வச்சிருக்கீங்க, அறிவு இல்லை. அப்ப இந்த அளவுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுடைய மெத்தன போக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்துல வந்து ஒரு கஸ்டடியில் டெத் நடத்து அதை வந்து கவர் அப் பண்ண பாக்குறாங்க, கீழே விழுந்து இது பண்ணாருன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இப்ப இப்ப நேற்று ஒரு தேனியில ஒரு இது நடந்திருக்கிறது, அதனுடைய பத்தி எல்லாரும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கஸ்டடியல் டெத் நடந்திருக்கிறது. அப்ப இந்த கஸ்டடியல் டெத்துக்கும் அந்த கஸ்டடியல் டெத்துக்கும் இருக்கின்ற வித்தியாசம் பாருங்களேன். இந்த கஸ்டடியல் டெத்தில் இருக்கின்ற அந்த ஜாதியினுடைய ஆங்கிள் ஆனாலும் சரி, இந்த கஸ்டடியல் டெத்தில் இருக்கின்ற அந்த அதிகாரிகளுடைய அழுத்தம் என்ற அந்த ஆங்கிள் ஆனாலும் சரி, இந்த கஸ்டடியல் நடந்த சொதப்பல்கள் வந்து அங்க நடக்கல. அங்க ஜெனுவினாக ஒரு ஒருத்தர் வந்து அடித்து கொல்லப்பட்டார், அதுக்கு வந்து ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, துரிதமாக நடக்கிறதாக பார்க்கிறோம். அப்போ என்னை பொறுத்தளவு வந்து அந்த மாவட்டத்தினுடைய தலையில் உட்கார்ந்திருக்கின்ற எஸ்பியினுடைய அந்த மெத்தன போக்கு இல்லை என்றால் கவனக்குறைவு ஒரு பக்கம் இருக்கிறது. இது இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற எஸ்பிகள் அனைவரும் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் வேலை செய்கிறேன்னா இந்த எஸ்பிகளினுடைய நிலையை வந்து பீகார்லயும் இங்கேயும் யூபியில எல்லாம் பார்த்திருக்கேன். அஞ்சு மணிக்கு பிறகு எவனுமே வந்து போன கூட எடுக்க மாட்டாங்க. அப்கோர்ஸ் முதல்வர் பேசினா இல்லை என்றால் அந்த மாதிரியான டெல்லியிலிருந்து பேசினா மட்டும் தான் போன் எடுப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி நிலையில் இருக்கின்ற இப்ப சமீபத்தை கூட பீகாருக்கு போயிட்டு வந்தேன், அங்க கூட இதே நிலைமை தான் நடந்து இன்னும் நீடித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இங்க இருக்கின்ற எஸ்பிகள் அப்படி கிடையாது, நைட் ரோந்து அப்படின்லாம் போறாங்க, வேலை பண்றாங்க என்பதெல்லாம் ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்மளுடைய அந்த எக்ஸ்பெக்டேஷனுடைய அளவுக்கு இருக்கு இல்லையா? ஒரு அஸ்ராகாருக்கு வந்து சவுத்துல இருக்கும்போது எந்த அளவுக்கு அப்ப என்ன அடிதடி நடக்கலையா? அப்போ அடிச்சுதானே வாங்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஏன் வந்து அது வந்து கஸ்டடி இல்லத்துல வந்து போய் முடிய மாட்டேங்குது என்ற கேள்வி நிச்சயமா இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கின்ற இந்த police தலைமையினுடைய பிரச்சனையாகத்தான் நான் பார்க்கிறேன் இந்த என்டையர் custody death. அதை தாண்டி வருகின்ற இந்த ஒரு நிகிதாவினுடைய அந்த ஆக்சஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆக்சஸ் என்ற வட்டம் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, அது வந்து கொடுக்கல் வாங்கல தான் இருக்கிறது. ஒண்ணு ஜாதியை சார்ந்திருக்கும், இல்லை என்றால் கொடுக்கல் வாங்கல். அப்போ இப்ப I will be useful to you in some way. அப்ப நான் உங்களுக்கு ஏதாவது ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்குறேன், அது ஒரு திருப்பதி தரிசனத்துல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு, இல்லை என்றால் ஒரு ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா நான் அனுப்புறது வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு ஆக்சஸ்னுடைய இருக்குது.
ம் ம் ம்
அதுல ஆட் டு that இந்த மெத்தனை போகும். ஒவ்வொரு இடத்துல இருக்கின்ற ஒரு எஸ்பி ஆனாலும் சரி, இல்லை கலெக்டர் ஆனாலும் சரி, அவர்கள் தன்னுடைய are you top your district அந்த கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு தான் இப்போ ஒவ்வொரு எஸ்பியும் ஒரு கலெக்டர் வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. எங்க இருக்கிறதுலே பெரிய மாவட்டம் திருவண்ணாமலைங்க. திருவண்ணாமலையில வந்து எவ்ரி வீக் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்சம் பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கான். ஏதாச்சும் பிரச்சனை நம்ம கேள்விப்படுறோமா? ஒரு எஸ்பி இருக்காரு, ஒரு கலெக்டர் இருக்காரு, அப்கோர்ஸ் ஒரு அமைச்சர் இருக்காரு.
ம்
நிச்சயமாக ஆஹ் அதனால வந்து பெரிய ஒரு பாதிப்பு இல்லாமல் அங்க வந்து போய்கொண்டிருக்கிறது. அவர்கள் எல்லாம் வந்து they're on top of the situation என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியை சொல்றீங்க. இதுல இன்னொரு விஷயம், நிகிதா இப்ப சிபிஐக்கு போயிருச்சு. ஆனா நிகிதா மீது வழக்கோ விசாரணையோ சந்தேகத்தின் அடிப்படையில கூட எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஒரு விமர்சனம், குற்றச்சாட்டு வருது. இன்னொன்னு, நிகிதா ஒரு பாரதிய ஜனதா ஆதரவாளர், குறிப்பா அண்ணாமலை ஆதரவாளருங்கிறது அவர் சமூக வலைதளத்தை பார்த்தால் தெரிகிறது அப்படிங்கிற கருத்தும் இன்றையிலிருந்து பரவுகிறது. இதை எப்படி சார் ஒரு அரசியலோட லிங்க் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கா? இது இந்த ஹியரிங்க்கு இந்த பாயிண்ட் இந்த ஹோல்டுக்குள்ளேயும் நம்ம டிராவல் பண்ண வேண்டியது இருக்கா? இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது இது தேவையில்லாத ஒரு புள்ளின்னு நான் பார்க்கிறேன். ஆஹ் அதாவது என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கஸ்டடியல் டெத் நடந்திருக்கு.
ம்
கஸ்டடியல் டெத் நடந்ததுக்கு காரணம் வந்து நிகிதா கிடையாது. அதுக்கு காரணம் வந்து இந்த சொன்ன ஐஏஎஸ் ஆஃபீஸரும் கிடையாது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க வந்து ஒரு எஸ்பியினுடைய மெத்தன போக்கு, ஒரு police அட்மினிஸ்ட்ரேஷனுடைய பரவலான இருக்கின்ற இன்காம்பிட்டன்ஸ், அதே மாதிரி கீழ்வட்டத்தில் இருக்கின்ற காவலர்களுடைய ஒரு இது ஹை ஹேண்டட்னஸ். இதுதான் ஃபோக்கஸ் வந்து இங்க இருக்க வேணும்னு நினைக்கிறேன். அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே தேவையில்லாமல் எவ்வளவோ அட்டென்ஷன் வந்து விட்டது.
ம்
இனி வந்து அவர்களால் வந்து இந்த இயல்பு வாழ்க்கை, சாதாரண வாழ்க்கை வாழ முடியாத வாழ முடியாத ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு வந்து கொண்டு விட்டுருக்காங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு நபரை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து இப்ப police மறுபடியும் அங்கதான் போய் நிற்கும், உங்களாலதான் உங்களாலதான் சொல்லிட்டு அடுத்த பிரச்சனையை வந்து அங்கதான் கிளப்ப பார்க்கணும்னு கருதுகிறேன்.
ம்
அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். என்னை பொறுத்தளவு வந்து நிச்சயமாக இதோட முடித்துக்கொண்டு இந்த கஸ்டடியல் டெத்துக்கான விஷயங்களை வந்து நம்ம வந்து யாருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அந்த ஒரு தண்டனை அந்த ஒரு இடத்துக்கு நாம் பயணிக்க வேண்டும், நகர வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
ம். இந்த இடத்துல ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா உங்களிடம் கேட்கணும். எனக்கு தெரிஞ்ச அந்த பென்னிக்ஸ் அந்த வழக்கின் போது இந்த police நண்பர்கள்னு ஒரு கான்செப்டை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதாவது அரசு சம்பளம் பெறாத ஆனால் போலீஸால் உருவாக்கப்பட்ட police நண்பர்கள். இது ஒரு வகையில எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷன் தான், இது எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷன் தான் இது. ஆனால் அதை வந்து police நண்பர்கள்ங்கிற கான்செப்ட்ல போலீஸார் உதவுனாங்க, அவங்க இப்போ மக்கள் அதாவது போலீஸ்க்கு உதவி செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்கன்னு சொன்னாங்க. பட் அவங்க மூலமா தான் இந்த என்கவுண்டரு, இந்த custody death எல்லாம் அதிகம் நடக்குதுங்கிற விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் அதை கலைக்கப்பட்டு விட்டது. இப்ப இந்த இவர்கள் உருவாக்குற எஸ்பி இவங்க டிஜி இவங்க உருவாக்குற இந்த தனிப்படைகளை கலைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. இந்த தனிப்படை, இந்த police நண்பர்கள்ங்கிற கான்செப்ட் எப்ப உருவாச்சு தமிழ்நாட்டுல? இந்த கான்செப்டை வந்து மக்கள் கொண்டாடினாங்களா? இது உண்மையிலே காவல்துறைக்கும் அரசுக்கும் பயனுள்ள வகையில் இருந்ததா? ஏன்னா இந்த மாதிரி lockup death, என்கவுண்டரு, அரச பயங்கரவாதம், police வயலன்ஸ் வரும்போது தான் இந்த படைகளை பற்றிய விமர்சனங்கள் வருது. மற்ற நேரம்லாம் ஏதோ அவர்களை கொண்டாடக்கூடியவர்களாக தான் மக்களுமே இருக்கிறாங்க. நீங்க இந்த தனிப்படை அமைப்புகள், இந்த எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனா தனிப்படை அமைக்கிறது, இந்த police நண்பர்கள்னு அமைக்கிறது, இதை நம்ம எப்படி பார்க்கணும்? எதுக்கு போலீஸ்க்கு இவர்கள் தேவைப்படுறாங்க?
இது வந்து பிரதீப் பிலிப்பினுடைய கான்செப்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ங்கிறது சென்னையில் ஆரம்பிச்ச ஒரு கான்செப்டா இருக்கிறது. பிரதீப் பிலிப் என்பவர் வந்து இந்த ராகுல் காந்தி ஆஹ் ராஜீவ் காந்தியினுடைய அந்த மரணத்தில் அந்த பெரிமீட்டர் செக்யூரிட்டியில இருந்த ஒரு நபரா இருக்கிறார். அதன் பிறகு வந்து அவர் நிறைய police, ஆமா ஆமா இப்ப ரிட்டையர் ஆயிட்டார் அவரு.
ஓ, நைன்டி ஒன்ல இருந்தே நைன்டி ஒன்ல இருந்தே இருக்குது. ம்
இல்ல இல்ல நைன்டி ஒன்ல இருந்து கிடையாதுங்க, அது பிறகு மச் லேட்டர் தான் இது வருது.
ம்
சென்னையில தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
அது ஏன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து போலீஸை வந்து மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை. ரெண்டாவது வந்து police போர்ஸுக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, இன்னும் மக்களோட ஒரு தொடர்பு வேணும் என்ற அந்த அளவுக்கு தான் இளைஞர்களை கொண்டு வந்து ஒரு ஒரு போலீஸினுடைய அந்த ரிஜிடிட்டி இல்லை, இல்லை என்றால் அந்த ஒரு டிசிப்ளினுக்குள்ளால கொண்டு வரலாம். அப்ப இளைஞர்கள் வந்து ஒண்ணு வழிவிட்டு போக மாட்டார்கள், they will not go வேவர்டுன்ற ஒரு கருத்து இருந்தது. ரெண்டாவது வந்து இவர்கள் வந்து இந்த போலீஸ்காரர்களை பார்த்து நிச்சயமாக இன்னொரு மாடல் சிட்டிசன்ஸாக மாறிவிடுவார்கள் என்று இருக்கிறது. மூணாவதாக நிச்சயமாக இதனால ஒரு போலீஸ்க்கு ஒரு பெரிய ஹெல்ப் வரும் என்று பார்த்தாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிராக்டிகல் லெவல் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களை யூஸ் பண்ணி கலெக்ஷன் ரேஞ்சில் வர போயிடுச்சு. ஆனா ஆரம்பித்து கான்செப்ட் ஆரம்பிக்கும் போது சூப்பரா போயிடுச்சுங்க. ஆஹ் ஏனென்றால் அந்த அளவுக்கு வந்து பிரதீப்னுடைய அந்த ஒரு நேரடி கண் பார்வை கண் பார்வை எல்லா இடத்துலையும் வந்தது. பேட் எலமெண்ட்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாரு. அதன் பிறகு வந்து இவர் வந்து அப்கோர்ஸ் எல்லாருமே அதே துறையில இருக்க முடியாது இல்லையா? இப்போ ஒரு கமிஷனர் ஆஃப் police கூட இப்ப அது இன்னொருத்தருடைய ஒரு பேபின்றதுனால வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுத்துருக்க மாட்டாரு. அப்ப இது தமிழகத்துல முழு எம்பாடு விரிவாடு வரும் வரும்போது கான்செப்ட்ல பாருங்க, பேப்பர்ல பார்க்கும்போது சூப்பரான கான்செப்டுங்க. அதாவது போலீஸுக்கு கம்யூனிட்டி ஆளுகளை யூஸ் பண்றது என்பது இதை விட பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அப்போ உங்க சமூகத்தில் நடக்கின்ற ஒரு விஷயம் வந்து உங்க கம்யூனிட்டியில சொசைட்டியில் நடக்கின்ற விஷயம் தாராளமாக போலீஸுக்கு தெரிய வருகிறது. அப்போ யாரெல்லாம் இந்த குற்றம் செய்யறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களை வந்து தாராளமாக அவர்கள் வந்து பிக்கப் பண்ணலாம். கம்யூனிட்டியில் ஒரு அண்ட்ரஸ்டான அந்த வாய்ப்பு இருக்கும்போது அந்த அண்ட்ரஸ்டான வாய்ப்பை வந்து நீங்க முன்னாடியே முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரிய வருகிறது. இவ்வளவு விஷயங்கள் வந்து உடனடியாக போலீஸுக்கு தெரிய வருகிறது. அப்போ பிரியம்டிவ் ஆக்ஷன் கூட எடுத்துடலாம். அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கிறது. அப்ப அதுல இருந்து மாறி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அது கம்ப்ளீட்டாக ஒரு கலெக்ஷன், அதே மாதிரி இவர்களையும் வைத்துக்கொண்டு அடிக்கிற உதைக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் ஆரம்பித்து விட்டார்கள். அது சில இடத்துல ஆரம்பித்த உடனே அது ஒரு பரவலான ஒரு விஷயமாக, அதாவது இப்ப நாம மாட்டிக்கொள்ள மாட்டோம், அவங்க தான் மாட்ட போறானுங்க. அந்த அதாவது எங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் இருக்கிறது, உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தானே நீங்க, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது?
ம் ம்
அப்போ இப்போ வந்து ஒரு police ரோந்து பணிகள்ல கூட இவர்களை யூஸ் பண்ணி கொண்டிருந்தாங்க. இவர்கள் பெரிய லாட்டி எடுத்துக்கொண்டு படார் என்று அப்படியே நீட்டுவாங்க ரோட்ல. நீங்க பைக்ல போயிட்டு இருந்தீங்கன்னா டப்புன்னு நைட்ல எல்லாம் போகும்போது நிறுத்தி விட்டு சிவிலியன் க்ளோஸ்ல வந்து பா இதை இதடு அதடுன்ட்டு போலீஸ்காரர்கள் எப்படி கேட்பார்களோ அதே ஒரு பாஷையில வந்து அதே ஒரு அன்ஃப்ரெண்ட்லி விஷயம் வந்து அவர்கள் வந்து கேட்பார்கள். அப்ப இந்த அளவுக்கு ஒரு போலீஸ்காரனாக மாறிவிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police என்ற அதில் இருக்கின்ற நபர்கள் குட் ஆப்பிள்ஸ் இருக்கிறார்கள், ஆனா பல பேட் ஆப்பிள்ஸ் இருந்தார்கள். அப்ப அதனாலதான் அந்த அமைப்பையே வந்து கலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அது அது ஒரு ஃபெயில்டு எக்ஸ்பெரிமெண்ட். ஏன்னா அந்த அளவுக்கு அதுல வந்து கான்சென்ட்ரேட் உங்களால் பண்ண முடியவில்லை என்றால் நிச்சயமாக அதை நடத்த முடியாது. அது இன்னொருத்தருடைய பேபி ஆனதுனால பாக்கி இருக்கின்ற ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்து அதுல வந்து கவனம் செலுத்தவில்லை. அவர் அனைவருக்கும் ஐஏஎஸ் பியூரோக்ரசியினுடைய பிரச்சனை என்னென்றால், நான் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, நான் வந்து என்னுடைய சிவியில் என்ன போட முடியும், அடுத்த கட்டமாக நான் என்ன எங்கே எடுத்துக்கொள்ள முடியும், எடுத்து செல்ல முடியும் என்ற அந்த விஷயம் மட்டும்தான். இப்ப சில விஷயங்கள் மட்டும்தான் இப்போ நீடிக்குது. இந்த மெடிக்கல் சர்வீசஸ் கார்பரேஷன் என்ற ஒரு விஷயம் வந்து பூராலிங்கம் தொடர்ந்து தொடங்கி வச்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நினைக்கிறேன். அது அது வந்து இன்னைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, நன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, துரிதமாக இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி புதிதாக ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இல்லைன்னா ஐபிஎஸ் ஆபீசருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து நிச்சயமாக இந்த ஸ்டேட்ல வந்து ஒரு சஸ்டைனபிள் நேச்சராக அதுல இல்லை என்றதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. இப்ப மெடிக்கல் சர்வீசஸ் கார்பரேஷன் எதனால வந்து சஸ்டைனபிள் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு ஃப்ரேம் ஒர்க்குள்ளால ஒரு சிஸ்டத்துக்குள்ளால கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த சிஸ்டத்துக்குள்ளால கொண்டு வந்ததுனால எல்லா இடத்துலயும் அதுக்கான அமைப்புகள் இருக்கிறதுனால, அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபார்முலேட் பண்ண பண்றதுனால, அது ஒரு அரசாங்கத்தினுடைய செட்டப்புக்குள்ளால வந்ததுனால நிச்சயமாக அதனால் வந்து அது வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஃபுல் எக்ஸசைஸாக முடியுது. இது வந்து சிஸ்டத்துக்கு வெளியே இருக்கின்றது. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police என்பது சிஸ்டத்துக்கு வெளியே இருக்கின்ற ஒரு எக்ஸசைஸாக இருக்கிறது. அதனால அவர்களுக்கு ஓவர் சைட் கிடையாத காரணத்தினால் தான், அதாவது அவர்கள் மேல ஒரு பார்வை இல்லாத காரணத்தால், சூப்பர்விஷன் இல்லாத காரணத்தால் இப்படி முடிந்ததாகத்தான் நான் கருதுகிறேன்.
ம். கண்டிப்பா இந்த மாதிரியான விசாரணை முறைகள், மனித உரிமை மீறல்கள் இது நடப்பதற்கு நம்முடைய சிஸ்டம் எந்த வகையில் காரணமாக இருக்கு, உருவாக்கி வைக்கக்கூடிய கட்டமைப்பினுடைய ஹோல்ஸ் எந்த அளவுக்கு இந்த மாதிரி தவறுகளை நடக்குது, உண்மையான குற்றவாளி தப்பித்து விடுகிறார்களா, அப்பாவிகள் மாட்டப்படுகிறார்களா, அதற்கு அதிகார வர்க்கம் அவர்களுடன் தொடர்புடையவர்கள் காரணமாக இருக்காங்களா, இந்த சிஸ்டம் எப்படி டிராவல் ஆகுது, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், மற்ற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாடு எந்த அளவுக்கு வேறுபட்டது, இதெல்லாம் எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுடைய அனுபவத்திலிருந்து ரொம்ப நுட்பமான புள்ளிகளை தொட்டு சொன்னீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் பார்வைகளையும் முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.